அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி மலேசியா வந்துட்டாருங்க. மலேசியா வந்துட்டாரு. ஏர்போர்ட்லேருந்து பயங்கரமாக செம்மையாக வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. கூட யாரோ நிற்கிறாங்க. அவரை வந்து இன்வைட் பண்ணுறது இன்வைட் பண்ணுறதுக்காக வந்து நின்றுருக்காங்க போல். செம்ம ஹாப்பி, பயங்கர ஹாப்பியாக இருக்கார். அவங்களே வந்து சொல்கிறாங்க, சுவாமிநாதன் வந்து மலேசியா வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சு. சூப்பருங்க. சுவாமி வந்து மலேசியா போயிட்டாரு. இன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு எல்லோரும் வாங்க, பயங்கரமாக ஃபன் பண்ணலாம் அப்படின்றது தான் அவங்களோட அழைப்பாக இருக்குது. மலேசியா மக்கள் எல்லாருமே போய் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். சுவா சுவாமி வந்து செம்ம ஜாலியாக வந்து ஃபன் பண்ணுவார். அதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத நம்மளோட சைடு இருந்து சொல்ல வரோம். ஏன்னா நம்ம சுவாமியை பற்றி நமக்கு தெரியும் இல்லையா? என்ன மக்களே, பயங்கரமாக ஃபன் பண்ணுவார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சூப்பர், போய் நல்லா கலக்குங்க சுவாமி அப்படிங்கிறதான். அடுத்தடுத்த அப்டேட் நமக்கு மலேசிய மக்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து அப்டேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதான். அதாவது இன்றைக்கி சாயந்தரம் பாருங்களேன், சுவாமி என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து நமக்கு அப்டேட் கொடுப்பாங்க. அப்டேட் கொடுங்க, அதையும் பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிறதான். ஓகேவா மக்களே? மலேசியா மக்கள் எல்லாருமே வந்து பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய வந்து இப்போ ஆல்ரெடி இப்போயே நமக்கு வந்து நிறைய கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுதான் சூப்பர், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குது. சுவாமி கலக்கிட்டு வாங்களே, சரியா? செம சூப்பருங்க.